இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமை உள்ள தேவனாய கர்த்தர், நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமை உள்ள தேவனாய கர்த்தாவே, நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உமது கிருபை என்றும் உள்ளது. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உமது கிருபை என்றும் உள்ளது. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உமது கிருபை என்றும் உள்ளது. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உமது கிருபை என்றும் உள்ளது. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உமது கிருபை என்றும் உள்ளது.
இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உமது கிருபை என்றும் உள்ளது. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உமது கிருபை என்றும் உள்ளது. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உமது கிருபை என்றும் உள்ளது. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உமது கிருபை என்றும் உள்ளது. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உமது கிருபை என்றும் உள்ளது. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உமது கிருபை என்றும் உள்ளது. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உமது கிருபை என்றும் உள்ளது. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உமது கிருபை என்றும் உள்ளது. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உமது கிருபை என்றும் உள்ளது.
இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பரிசுத்த பரிசுத்த பரிசுத்த, உமது கிருபை என்றும் உள்ளது. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர், நீர் ஒருவரே பரிசுத்த பரிசுத்த பரிசுத்த, உமது கிருபை என்றும் உள்ளது. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர், நீர் ஒருவரே பரிசுத்த பரிசுத்த பரிசுத்த, உமது கிருபை என்றும் உள்ளது. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பரிசுத்த பரிசுத்த பரிசுத்த, உமது கிருபை என்றும் உள்ளது. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பரிசுத்த பரிசுத்த பரிசுத்த, உமது கிருபை என்றும் உள்ளது.